தமிழ்நாடுமின்ஊழியர் நிரந்தர பணியாளர்களின் கோரிக்கைகள் வலியுறுத்தி மாநிலம் தழுவிய கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் காஞ்சிபுரம் ஒலிமுகமதுபேட்டை தலைமை பொறியாளர் அலுவலகம் முன்பு நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சி மாநகரில் உள்ள ஒலிமுகமதுபேட்டை தலைமை பொறியாளர் அலுவலகம் முன்பு மின்வாரிய ஊழியர்கள் பல்வேறு கோரிக்கைகள் வலியுறுத்தி சிஐடியு காஞ்சி மின் திட்ட தலைவர் மதியழகன் அவர்கள் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மின் ஊழியர்களின் காலி பணியிடங்கள் நிரப்பிடக் கோரியும், வேலைப்பளு ஒப்பந்தத்திற்கு எதிராக வெளியிட்டுள்ள ரீடெவலப்மெண்ட், டிப்ளாய்மெண்ட், டிஸ்கண்டினியூட் உத்தரவுகளை திரும்பிப் பெறக் கோரியும், அரசு ஆணை 100 முத்தரப்பு ஒப்பந்தத்தில் உள்ள அநீதிகளை களைந்து அரசு உத்தரவாதத்துடன் கூடிய புதிய ஒப்பந்தத்தை ஏற்படுத்த வேண்டியும், மின்வாரியத்தை பல கூறுகளாக பிரித்து தனியார் மயப்படுத்தும் நடவடிக்கையை கைவிடக் கோரியும், பணியாளர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு வழங்க வேண்டிய பணப்பயன்களை வழங்கிட காலதாமதம் செய்யாமல் வழங்கிட வேண்டியும், மின்வாரியத்தில் உயிரிழக்கும் மின்வாரிய பணியாளர்களுக்கு சிறப்பு நிதி ரூபாய் 10 லட்சம் அறிவித்ததற்கான அரசாணை வாரிய உத்தரவு வெளியிட கோரி பல்வேறு வகையான கோரிக்கைகளை வலியுறுத்தி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
தமிழக முதல்வர் அவர்களை நம் நம்பர் 100 அவங்க
இந்த ஆர்ப்பாட்டத்தில் திட்ட துணைத் தலைவர் ஆர். பாபு கண்டன உரையாற்றினார். இந்நிகழ்வில் வடக்கு கோட்ட
மின் வாரியமே,
தமிழக அரசே மின் வாரியமே,
செயலாளர் கே. சங்கர், காஞ்சி கோட்டி
தமிழக அரசு மின் வாரியமே,
வழங்கிவிடு, வழங்கிவிடு,
திட்ட செயலாளர் ஜி.
வழங்கிவிடு, வழங்கிவிடு,
படவேட்டான் மற்றும் வடக்கு கோட்டம்,
வழங்கிவிடு, வழங்கிவிடு,
வழங்கிவிடு, வழங்கிவிடு,
தெற்கு கோட்டம், திருவள்ளூர் கோட்டம் திட்ட தலைவர்,
ஊதிய உயர்வை வழங்கிவிடு,
ஊதிய உயர்வை வழங்கிவிடு,
செயலாளர்கள் மற்றும் கோட்ட நிர்வாகிகள்
வழங்கிவிடு, வழங்கிவிடு.
வழங்கிவிடு, வழங்கிவிடு.
பங்கேற்றனர்.
நிரந்தர பணியாளர்களின்
நிரந்தர பணியாளர்களின் கோரிக்கைகளை வலியுறுத்தி, கோரிக்கைகளை வென்றெடுக்க வழங்கிவிடு, வழங்கிவிடு.
கோரிக்கைகளை வலியுறுத்தி, கோரிக்கைகளை வென்றெடுக்க, வழங்கிவிடு, வழங்கிவிடு, ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
சிஐடியு ஆர்ப்பாட்டம், சிஐடியு ஆர்ப்பாட்டம், மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம்,
சிஐடியு ஆர்ப்பாட்டம், சிஐடியு ஆர்ப்பாட்டம். மாநில தழுவிய ஆர்ப்பாட்டம்,
மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம்,
மாநில தழுவிய ஆர்ப்பாட்டம்.
கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்,
கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்.
கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், காலி பணியிடம் நிரப்பிட வேண்டும் ஆர்ப்பாட்டம்,
காலி பணியிட நிரப்பிடத ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
தொழிலாளர் ஒற்றுமை தொழிலாளர் ஒற்றுமை, தொழிற்சங்க ஒற்றுமை, தொழிற்சங்க ஒற்றுமை.
ஓங்குக, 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 ஓங்குக.
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், வெற்றி பெறும் வரை, வெற்றி பெறும் வரை போராடுவோம், போராடுவோம், இத்துடன் அன்பார்ந்த தோழர்களே, இன்றைய தினம் மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம்.
போராடுவோம், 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 வெற்றி பெறுவோம்.
இந்த ஆர்ப்பாட்டம் என்பது நிரந்தர ஊழியர்களின் கோரிக்கையை வலியுறுத்தி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டம் என்பது நாங்கள் ஒப்பந்த ஊழியருக்கு பல சலுகைகள்லாம் கட் பண்ணுறாங்க. அந்த சலுகையெல்லாம் திரும்ப பெற வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டம். இது ஏற்கனவே வந்து கணக்கீட்டாளருக்கும் பண்ணோம். இதுவரையில் வந்து செவி சாய்க்காமல் இந்த அரசு இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக 9/7/2024 அன்று தலைமை அலுவலகத்தில் காத்திருப்பு போராட்டம் நடைபெறுகிறது. இந்த போராட்டமானது வெற்றி பெறாவிட்டால் சிஐடி சங்கம் என்பது எந்த எல்லைக்கு கொண்டாலும் போகும். தொழிலாளருடைய நலனை காப்பாற்றுகின்ற ஒரே சங்கம் சிஐடி சங்கம். அந்த சங்கத்திற்கு இருக்கும் வரை வெல்லட்டும் வெல்லட்டும் என்று அது போராடி போராடி பெற்ற சலுகைகளை அது கோரிக்கைகளை வென்றெடுக்கும் வரை போராடுவோம், போராடுவோம், வெற்றி பெறும் வரை போராடுவோம் என்று கூறிக்கொள்கிறேன்.